வையகமும் செழித்திடணும், பட்டி தொட்டி எல்லாமும் பால் பசுவும் கன்றுகளும் பல நூறு ஆண்டு காலம் வாழ்ந்திடணும் என் தாயே, பல நூறு ஆண்டு காலம் வாழ்ந்திடணும் என் தாயே. வர வேண்டும் வரம் வேண்டும் என் தாயே வாங்கலம்மா, வர வேண்டும் வரம் வேண்டும் என் தாயே வாங்கலம்மா.
கார்த்திகை மாதம் இருபத்தெட்டாம் தேதி நம்ம கும்பாபிஷேகம் முகூர்த்தக்கால் போடுறதுங்க. கும்பாபிஷேகம் முகூர்த்தக்கால் அது டேட் கொடுத்துட்டாரு ராஜா பட்ரு. கரூர் மாவட்டம் vangal கிராமம் அருள்மிகு புதுவாங்கலம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக யாகசாலை முகூர்த்தக்கால் சுப முகூர்த்த பத்திரிகை நிகழும் மங்களகரமான சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தெட்டாம் தேதி பதினாலு பன்னெண்டு இருபத்தி ரெண்டு புதன்கிழமை சஷ்டி திதி மகம் நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதனத்தில் அன்று காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்கு மேல் ஒரு குரு குரு ஹோரையில் யாகசாலை போடுறோம். இந்த யாகசாலை ஏன்னா இந்த கார்த்திகை மாதம் முடிஞ்சோடனே அடுத்து மார்கழி முழுசாக வந்துடுதுங்க. தை மாதம் வரக்கூடிய நாள் வரும்போது நிறைய இந்த யாகசாலை வேலையை ஒரு இருபது நாள் அவர் யாகசாலை செய்யணும், செட்டு போட வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது. ஸோ அந்த அமைப்புக்கு வந்து டேட் கொடுத்துருக்காங்க. இந்த முகூர்த்த காலுக்கு இன்றைக்கி என்ன பண்ணணும்னா அனைவருமே தம்பதியராக வந்து கலந்துக்கணும். தம்பதியராக என்ன தம்பதியராக வரும்போது நம்ம போனோம் பார்த்தோம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. அனைவருமே குடும்பத்தோடு வந்து கலந்துக்கூடிய, ஏன்னா இதுதான் அந்த விழாவினுடைய முக்கிய நிகழ்ச்சி. இந்த யாகசாலை கும்பாபிஷேகத்தை முகூர்த்த கால் போட தான் மிக முக்கிய நிகழ்ச்சி. அனைவரும் கலந்து கொள்ளணும். அன்றைக்கி மார்னிங் வந்து ஏழு இருபத்தஞ்சுக்கு பூஜையை ஸ்டார்ட் பண்ணி அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி எட்டு எட்டு ஏழுக்கு தீபாராதனை பண்ணி சரியாக ஒம்பது டு பத்து, ஏன்னா ஏழரை டு ஒம்பது ராகு காலம்னால ஏழு இருபத்தஞ்சுக்கே நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறோம். இதை பற்றியான டீட்டெயில் வந்து இப்போ கோபால் சார் பேசுவார். இந்த அமைப்பை உருவாக்குறதுக்கு நீங்கள் ஒரு குணம் அன்றைக்கி மார்னிங் வந்து கலந்துக்கிறவங்க அனைவருக்கும் சிற்றுண்டி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. கும்பாபிஷேக முகூர்த்த கால் போட்டோன்னே ஏற்பாடு பண்ணிருக்கு. சரி, இதுக்கப்புறம் அடுத்து பார்ப்போங்க. அடுத்த அமாவாசை வந்து இருபத்தி மூணு பன்னெண்டு இருபத்தி ரெண்டு மார்கழி மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை இதை ஒரு நீங்கள் முக்கியமாக நோட் பண்ணிக்கணும். இந்த அமாவாசை தான் மார்கழி மாதம் வரக்கூடிய அமாவாசை. அடுத்து ஆறு ஒன்று இருபத்தி மூணு தை மாதம் ஆறாம் தேதி புதன்கிழமை நம்ம வந்து பௌர்ணமி, தை பௌர்ணமி, இது ஒரு நிகழ்ச்சி கோயிலில். அடுத்து இருபத்தி ஒன்று ஒன்று இருபத்தி மூணு தை ஏழாம் தேதி இருபத்தி ஒன்று ஒன்று கும்பாபிஷேகத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம வளர்பிறை அமாவாசை வந்து இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தை மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை வருதுங்க ஒரு அமாவாசை. இதெல்லாம் ரொம்ப ஹைலைட்டாக இருக்கக்கூடிய விழாக்கள். இப்போ அடுத்தது என்ன சொல்லிருக்காரு உன்னிகிருஷ்ணன் படிக்கிறங்கிறத டீட்டெயில் சொல்கிறதுக்கு முன்னாடி, இந்த கும்பாபிஷேகம் ஆரம்பிக்க முன்னாடி பிரதி வெள்ளிக்கிழமை காலையில் எட்டுலேருந்து பத்துக்குள்ளே இந்த மூலவர் விநாயகர்னு உள்ளுக்குள்ளே அம்பாள் பக்கத்தில் இருக்குது. அந்த விநாயகருக்கு ஒரு ஒரு ஹோமம் பண்ணி அர்ச்சனை பண்ணி அம்பாளுக்கு வந்து சில நம்ம அமைப்பெல்லாம் சொல்லி செய்ய சொல்லியிருக்கார். இதன் தொடக்கமாக கடந்த வெள்ளிக்கிழமை என்று செய்தாகிவிட்டது. நீ வரக்கூடிய ஐந்து வெள்ளிக்கிழமை பதினாறு பன்னெண்டு இருபத்தி ரெண்டு வெள்ளி மார்கழி ஒன்றாம் தேதி, இருபத்தி மூணு பன்னெண்டு இருபத்தி ரெண்டு வெள்ளி மார்கழி எட்டாம் தேதி, முப்பது பன்னெண்டு இருபத்தி ரெண்டு வெள்ளி மார்கழி பதினஞ்சாம் தேதி, ஆறு ஒன்று வெள்ளி தை இருபத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி மார்கழி இருபத்தி ரெண்டு, பதிமூணு ஒன்று வெள்ளி இருபத்தி ஒன்பதாம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த வெள்ளிக்கிழமை பண்ணுறோம். பட் இந்த அடுத்த வெள்ளிக்கிழமையே நம்ம கோயிலினுடைய கும்பாபிஷேகம். இந்த அஞ்சு வெள்ளிக்கிழமையும் ஆறு வெள்ளிக்கிழமை சொல்லிட்டாரு. இந்த அஞ்சு வெள்ளிக்கிழமை மிக சிறப்பாக இருந்து நம்மக்கிட்ட என்ன தே தேவைன்னா நமக்கு கும்பாபிஷேகத்தை மிக சிறப்பாக பண்ணணும் அப்படிங்கிற அம்பாள்கிட்ட நம்ம அனைவருமே வேண்டுதல் வைக்கிறதுக்காக இந்த டேட்டு. அடுத்து இருபது ஒன்று இருபத்தி மூணு அன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம பூஜையினுடைய முதல் நிகழ்வு வந்துடுதுங்க. இப்போ நம்ம அடுத்த கும்பாபிஷேக டேட் வந்து ஜனவரி ஆண்டு விழா வந்து இருபத்தி ஆறு ஒன்று வராது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் கும்பாபிஷேகம் பண்ணுறதுனால நமக்கு ஓராண்டுல பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமைக்கு தை இருபத்தொம்பது அன்னைக்கு தான் ஆண்டு விழா வரும். ஆண்டு விழா வந்து இங்கிலீஷ் தேதி வச்சு வர்றதில்ல, தமிழ் தேதி வச்சு வர்றதில்ல, வளர்பிறை உத்திரட்டாதி நட்சத்திரத்தை வச்சு தான் வருது. அப்படி வரும்போது பன்னிரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு. அப்போ இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஓராண்டு காலத்தில் வரும்போதுங்க நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது. இப்போ வந்து கும்பாபிஷேகம் முடிச்சிடறோம், இந்த ஓராண்டில் செய்ய வேண்டிய வேலைகள் இருக்குது. முக்கியமான தேதி அன்னைக்கு பிரசன்ன ஜோதிடத்தில் வந்துங்க நம்ம சார்பாக சில கேள்விகள் கேட்டிருந்தோம். அதுக்கு வந்து வினா சொல்லி வினா சொல்லியிருக்காங்க. ராஜகோபுரம் முன்புறம் மண்டபம் கட்டலாமான்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். ராஜகோபுரத்துக்கும் குதிரை வாகனத்துக்கு நடுவில் பண்ணலாமான்னு கேட்டோம். அதுக்கு கட்டலாம்னு அனுமதி வந்திருக்கு. அடுத்து கோவில் கீழ்புறம் தென்வடல் மண்டபமாக பக்தர்கள் அதாவது வந்த வர்றாங்க, உட்கார்ந்து போகிற மாதிரி வசதிகள் இல்லாமல் இருக்குது. அவங்க உட்கார்ந்து சாப்பிட்டு போகிற மாதிரி வசதிகள் இருக்குது. அதுக்கு ஒரு மண்டபம் கட்டலாமான்னு கேட்டிருந்தோம். அதுக்கும் பிரச்சனத்தில் வந்திருக்கு. அதே போல் கோவிலின் மேல்புறம் வெளியில் பலி பூஜைக்குரிய இடத்த வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் செய்யலாமா அப்படின்னு ஒரு கேட்டிருக்கோம். அதுவும் அமைக்கலான்னு வந்திருக்கு. அடுத்து எங்கள் வம்சத்தில் பிறந்த பொன்னர் சங்கர் அருக்காணி தங்கால் சிலைகள் அமைக்கலாமான்னு கேட்டிருந்தோம். செய்யலான்னு சொல்லியிருக்கு. அது கற் கல் விக்கிரகமாக இல்லாமல் நம்ம இந்த விக்கிரகங்களோட சுதையா ஐம்பொன் சிலையா ஐம்பொன் சிலைன்னு நினைக்கிறேன். ம் சுதை சுதை சிலை இதை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்து பொன்னர் சங்கர் அருக்காணி தங்கால் சேவா ட்ரஸ்ட் நன்றாக செயல்பட இப்போ ஒரு அமைப்பு ஏற்படுத்தி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை செயல்பட பண்ணலாமான்னு இருக்காங்க. அந்த இளைஞர்களை வச்சு ஒரு நல்லா பண்ணலான்னு சொல்லியிருக்கு. அடுத்து தற்போதுள்ள திருமண மண்டபத்தை இதை வந்து ஓவரால் ஒரு ஆல்ட்ரேஷனாக பண்ணிட்டுங்க, முக்கிய வேலை பண்ணிட்டு புதுசாக நவீன வசதிகள் கூடிய மண்டபத்தை நமக்குள்ளே ஆறு ஏக்கர் நிலத்தில் கட்டலாமான்னு கேட்டிருந்தது. மிக சிறப்பாக பண்ணலாம்னு சொல்லி அந்த மண்டபத்துக்கும் தீர்மானம் ஆகிருக்கு. அப்புறம் முன்னின்று நடத்தும் நிர்வாக குழுவில் செயல்பாட்டுக்கு அம்மனின் இப்போ நம்ம முன்னாடி செய்கிறோம், உங்களுக்கு அம்மனினுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கான்னு கேட்டிருந்தோம், இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அம்பாள் உத்தரவு கொடுத்துருக்குது. அடுத்து வம்ச விருத்தியில் வந்து ஆண் வாரிசுகள் குறைவாக இருப்பதை பற்றி கேட்டோம். இந்த கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் எல்லா குடும்பத்திலையும் ஆண் வாரிசுகள் வந்து சுபிட்சமாக இருக்கும், அந்த சூழ்நிலையே மாறுங்கிற சொல்லக்கூடிய அமைப்பு உருவாக்கியிருக்காங்க. அடுத்து கடந்த கும்பாபிஷேகம் போது ஹெலிகாப்டர் பூ போட்டோம், அந்த மாதிரி செய்யலாமான்னு கேட்டு வந்து இப்பெல்லாம் இருக்கும்போது அதை பேசாக செய்யுங்க, ஏன்னா வானத்திலிருந்து மலர் தூவி வரவேற்கிறத அம்பாள் வந்து விரும்புகிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் அதை வந்து செய்யுங்க, அது திட்டமிட்டு செய்யுங்கன்னு சொல்லி சொல்லி இதாக இருக்குது. அடுத்து கும்பாபிஷேக விழா முதல் நாள் தீர்த்தக்குடம் முளைப்பாரி ஊர்வலம் சிறப்பாக நம்ம அந்த ஊர்வலம் தான் சிறப்பாக இருக்குமாங்கிறத கேட்டிருந்தோம். அதுக்கும் அது வந்து சிறப்பாக பண்ணுவாங்க, நல்லா இருக்கும்னு சொல்லிட்டாங்க. அடுத்து மூன்று முதன்மையாளர்கள், இந்த புது வாங்கலம்மன் வந்து நூற்றி முப்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி மூன்று முதன்மையாளர்கள் இருந்திருக்காங்க. அதில் ரெண்டு குடும்பத்தை தெரிஞ்சிருக்குது. மூன்றாவது குடும்பம் வந்து பரமத்தியில் வகையில் இருக்கிறாங்க. அவங்களே வந்து பார்த்து யாருன்னு கேட்டு அவங்களே இந்த கும்பாபிஷேகத்துக்கு வரவழைச்சு அந்த வம்சத்தில் இப்போ எப்படி இங்கே ரெண்டு குடும்பம் இருக்கிற மாதிரி பண்ணக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் செய்யுங்க, ஆனால் அதனுடைய அருள் தேவைன்ட்டாங்க. அடுத்து நமது வீரப்பண்ணன் அவர்கள் வந்து நமது வெண்கல சிலை அமைக்கலாமா அப்படிங்கிற ஒரு இது வச்சாங்க. வெண்கல சிலை வைக்க வெண்கல குதிரை, அது வந்து இரண்டு குதிரைகளுக்கு நடுவில், இந்த ஏற்கனவே ரெண்டு குதிரை இருக்குது, நடுவில் வச்சு அதை பண்ணலான்னு சொல்லி அதுக்கும் உத்தரவாயிருக்கு. இதுதான் இதனுடைய தகவலுங்க. இதுதான் இந்த தகவலுங்க. இப்போ அடுத்து மேற்கொண்டு இதை குறித்து நீங்கள் தங்கராஜ் பேசுகிறாரு, அதுக்கப்புறம் உங்கள் உங்களுடைய செயலாளர் பேசுகிறாரு, அப்புறம் உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணலாம்.
வர வேண்டும் வரம் வேண்டும் என் தாயே வாங்கலம்மா, வர வேண்டும் வரம் வேண்டும் என் தாயே வாங்கலம்மா, வந்தென்னை காத்திடணும் என் தாயே வாங்கலம்மா, வந்தென்னை காத்திடணும் என் தாயே வாங்கலம்மா, வர வேண்டும் வரம் வேண்டும் என் தாயே வாங்கலம்மா.
கோட்டையிலே தானமர்ந்து நாட்டையாளும் வாங்கலம்மா. கோட்டையிலே தானமர்ந்து நாட்டையாளும் வாங்கலம்மா. வர வேண்டும் என் தாயே வாங்கலு வாங்கலம்மா. வர வேண்டும் என் தாயே வாங்கலு வாங்கலம்மா. வர வேண்டும் வரம் வேண்டும் என் தாயே வாங்கலம்மா. வர வேண்டும் வரம் வேண்டும் என் தாயே வாங்கலம்மா.